எல்லாருக்கும் நமஸ்காரம். என் பேர் ரம்யா ரங்கநாதன் ஸ்ரீனிவாஸ். நான் அரிசோனால யூஎஸ்ஏல யூத் ஆர்டிஸ்ட் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் மற்றும் பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷன் ரெண்டு நிர்வாகங்கள் இயக்கி வந்துருக்கேன். 2019இல் ஸ்டார்ட் ஆனது இந்த ரெண்டு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். இது வந்து ஒரு கோவிட் டைமில் ஸ்டார்ட் ஆனது. இது மெயினாக ஸ்டார்ட் ஆனதுக்கு காரணம் வந்து குழந்தைகள் வந்து நிறைய கலைகள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவங்களுக்கு வந்து ஒரு அவுட்லெட் வேணும், அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணும் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. கற்றுண்டா ஒண்டி போகாது. அதனால இந்த யாடா யூத் ஆர்டிஸ்ட் டெவலப்மெண்ட் அசோசியேஷனுங்கிற ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் நடத்துவோம் ஃபினிக்ஸில். மார்கழி யுவ உற்சவம், யுவ தியாகராஜ ஆராதனா, யூத் ஃபெஸ்டிவல் ஆஃப் ஆர்ட்ஸ், அந்த மாதிரி நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் நடத்தின்னு வந்துட்டு இருக்கோம். நூற்றுக்கணக்கான யூத் ஆர்டிஸ்ட், இளைஞர்கள், கலைஞர்கள் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய கான்ஃபிடென்ஸ், ஒரு உற்சாகம், தன்னம்பிக்கை பெற்றிருக்கிறாங்க. இப்போ 4 வருஷம் மார்கழி யுவ உற்சவம் அப்படிங்கிறது நாங்கள் ஆல்ரெடி பண்ணி வந்திருக்கோம் ஃபினிக்ஸில். இந்த வருஷம் ஃபஸ்ட்டு டைம் சென்னையில் அந்த மார்கழி யுவ உற்சவமை வந்து சென்னையில் வந்து பண்ணுறோம். இதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக என்ன, எதுக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னாக்க, இந்த யுவ உற்சவங்கிறது வந்து ஃபஸ்ட் டைம் ஆர்கனைசேஷன் இந்த ஃபெஸ்டிவலை நடத்துகிறாங்க, எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் யூத் ஆர்டிஸ்ட். வெறும்ன யூத் ஆர்டிஸ்டாக நடத்துகிற இது ஃபெஸ்டிவல். இந்த ஃபெஸ்டிவலுக்காகன்ட்டு நாங்கள் வந்து அக்டோபர்லேருந்து தான் இங்கே மாதிரி சென்னையில் வந்து பண்ணணுங்கிறத வந்து பிளான் பண்ண ஆரம்பித்தோம். இந்த குறுகிய காலகட்டத்தில் இந்த சிபி ராமசுவாமி கன்வென்ஷன் சென்டர் அப்படிங்கிற ஒரு பழமையான ஒரு ட்ரெடிஷன் மிகுந்த ஒரு ஹால், அங்கே தான் பண்ண போகிறோம். டிசம்பர் 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, 25ஆம் தேதி வரைக்கும் 6 நாள் ஃபெஸ்டிவல் பண்ணுறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட 100 இளைஞர்கள், ஆர்டிஸ்ட் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ், வேறு வேறு இடத்துலேருந்து, அரிசோனாலேருந்து, டெக்ஸஸ்லேருந்து, சியாட்டல்லேருந்து, எல்லா இடத்துலேருந்தும், யூஎஸ்ஏலேருந்து வந்து இங்கே வந்து இந்த எங்களோட யாடா பிளாட்ஃபார்மில் அவங்களோட கலையை வந்து வெளிப்படுத்துகிறாங்க.
எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா நான் ஃபினிக்ஸில் பண்ணுற வரைக்கும் வெறும் ஃபினிக்ஸில் இருக்கிற கலைஞர்கள் ஒண்டி தான் அதில் எங்களோட ஆர்கனைசேஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நாங்கள் இங்கே சென்னையில் வந்து பண்ணும்போது அந்த யூஎஸில் இருக்கிற எல்லா கலைஞர்களும் யூத் ஆர்டிஸ்ட்டும் அங்கே வந்து எங்கள் யாடாவில் வந்து பண்ணுறாங்க. 6 நாள் ஃபெஸ்டிவல். இதில் வந்து ஃபஸ்ட் டே இனாகரல் December 20th நாளைக்கு 10 மணிக்கு award ceremony and inaugural function வச்சுருக்கோம். இந்த அவார்ட் செரிமனியில் மகாவித்வான் கலைமாமணி ஸ்ரீ குருவாயூர் துரை அவர்கள் மிருதங்கம் மேஸ்ட்ரோ அவங்களுக்கு வந்து யாடாவோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் விருது வழங்கப்படுகிறது. பிரதீப ரத்னா அப்படிங்கிற ஒரு டைட்டில் இந்த யாடா லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டுக்காக வழங்கப்படுகிறது. இதை வழங்க போகிற வந்து அவர் வந்து மகா வித்வான் பத்மஸ்ரீ டி.கே. மூர்த்தி அவர்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய கௌரவம், பாக்கியம் யாடாக்கு, எங்கள் ஆர்கனைசேஷனுக்கு அவர் வந்து நடத்தி கொடுக்கறது. இதை தவிர இன்னொரு 2 லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் கொடுக்குறோம். கலைமாமணி ஸ்ரீமதி விஷாக ஹரி அண்ட் நாட்டிய விஷாரதா ஸ்ரீமதி டாக்டர் ரஞ்சினி கணேசன் ரமேஷ். இவங்க 2 பேருமே வந்து ஒருத்தர் ஹரிகதா எக்ஸ்போனென்ட், இன்னொருத்தவங்க வந்து தேவநிருத்தியம் அப்படிங்கிற ஒரு டான்ஸ் ஃபார்ம் அதனுடைய எக்ஸ்போனென்ட். இவங்க 2 பேருக்குமே இந்த லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் வழங்கப்படுகிறது. இந்த 6 நாளுமே எல்லாரும் வரலாம். இதுக்கு டிக்கெட்டிங் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் வரலாம். வந்து நீங்கள் அந்த விழாவை ஃபுல்லாக இருந்து எல்லாருக்கும் சொல்லி இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் சொல்லி நீங்கள் வந்திருந்து சக்ஸஸ்ஃபுல் பண்ணி காமிக்கணும். அதுக்காக யாடா சார்பில் என்னோட டீம் சார்பில் எல்லாரையும் வந்து வரவேற்கிறேன். கண்டிப்பாக இருக்குது. புதுசாக வரவங்களுக்கும் வந்து இந்த வருஷம் நாங்கள் வந்து இந்த யாடாங்கிறதே வந்து இந்த குழந்தைங்களை ஊக்குவிக்கிற மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் தான். ஸோ இதனால ஒரு ப்ரொஃபஷனல் லெவலில் இருந்தால் தான் இங்கே வரணும் அப்படின்னு கிடையாது. யார் யாருக்கெல்லாம் வந்து இங்கே வந்து இது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் மாதிரி நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வரலாம். இதுலேயுமே வந்து ரசிகர்களுக்கு நாங்கள் இந்த யாடால என்ன நினைக்கிறோம்னாக்க, நிறைய பேர் குழந்தையெல்லாம் வந்து கேட்கணும், இந்த பாட்டு டான்ஸ் எல்லாம் கேட்கணும். அதுக்கு அவங்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி நாங்கள் வந்து ஆர்ட் அப்ரிசியேஷன் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு கொடுக்குறோம். அதாவது ஒரு ஒரு குழந்தையும் வந்து பார்த்தாக்க அவங்களுக்கு ஒரு ரிவார்ட் பாயிண்ட் கொடுப்போம். அந்த குழந்தைக்கு ஒரு 10 ரிவார்ட் பாயிண்ட் சேர்ந்ததுனாக்க அவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு ஷோ கேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்போம். அதே மாதிரி வாலண்டியர் ஹவர்ஸ்ங்கிறது குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்க எப்படி திருப்பி ஒரு சொசைட்டிக்கு, சமுதாயத்துக்கு எப்படி திருப்பி கொடுக்க முடியும், அவங்களால ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு காமிக்கிறதுக்காக வாலண்டியர் ஹவர்ஸ், அதாவது அவங்க எங்கள் ஈவெண்ட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணினாக்க, இந்த வாலண்டியர் இந்த ஈவெண்ட்டை செட் பண்ணுறதுக்கு இல்லைனாக்கா எம்சி பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாக்க அவங்க நான் யாடாலேருந்து வாலண்டியர் ஹவர்ஸ் கொடுப்போம். அதை வச்சு அவங்க ஸ்கூலில் இல்லைன்னா அவங்க காலேஜில் போய் காமிச்சு இந்த மாதிரி நான் இந்த மாதிரி கம்யூனிட்டிக்காக பொது சேவை பண்ணுறேன்னு சொல்லி அவங்க வந்து அதை வச்சு பலன் பெறலாம்.
பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷனுடைய சேர்பர்சன். பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷனுடைய ஆரம்பிக்கப்பட்டது நோக்கமே என்னென்னா, நம்முடைய தொன்று தொட்டு வரக்கூடிய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம், பண்பாட்டை ப்ரொடெக்ட், ப்ரிசர்வ் அண்ட் ப்ராபகேட்னு சொல்லக்கூடிய வகையில் the world is one ஃபேமிலின்னு சொல்லுவாள், வசுதேவ குடும்பகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த உலகம் முழுக்க எங்கே யார் எந்த ஊருக்கு போனாலும் நம்முடைய கலாச்சாரம் விபூதி இட்டுக்கிறது, அவாவாளுக்கு உண்டான அடையாளங்களை வச்சுக்கிறதுங்கிறது நம்ம யாருமே சொல்லிக் கொடுக்காமலே நம்மளை தொன்று தொட்டு வரக்கூடிய பழக்க வழக்கங்கள். இந்த பழக்க வழக்கங்களை ஒரு நம்முடைய தொன்று தொட்டு வரக்கூடிய பாரம்பரியமான கலாச்சாரத்தை ப்ரொடெக்ட் அண்ட் ப்ரிசர்வ் அண்ட் ப்ராபகேட்னு சொல்லக்கூடிய மூணு டேக்லைனில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, எல்லா நாடுகள்லையும், உலக நாடுகளில் எல்லா நாடுகள்லையும் நம்மளுடைய இந்தியர்கள் போய் வசிக்கும்போது அவர்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் எதிர்கால வம்சத்தினர் வந்து இந்த கலாச்சாரத்தை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்முடைய நாட்டோட பேர்லேயே பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷனுங்கிற பேரில் போ அப்படிங்கிற ஒரு சிவசம்போன்னு சொல்லும் போது எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி வச்சுருந்து அதில் நம்முடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கணும். நம்முடைய கலாச்சாரத்தை பாதுகாத்தா போகாது, கலாச்சாரத்தை பின்பற்றணும். பின்பற்றினா மட்டும் போகாது, பாதுகாத்து பின்பற்றி இன்னொருத்தருக்கும் சொல்லிக் கொடுக்கணும், ப்ராபகேட் பண்ணணும் அப்படிங்கிறத காஞ்சி மகா சுவாமிகளுடைய அந்த வழி அம்சத்தில் நாங்கள் எல்லாருமே அவளுடைய நோக்கத்தை எடுத்துன்னு சொல்கிறதுனால அந்த பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷன் மூலமாக உலகம் முழுக்க பண்ணுங்கிறதுனால ஃபஸ்ட்டு 2021 பெரியவாளுடைய அனுகிரகத்தில் நாங்கள் அரிசோனாவில் ஹெட் குவார்ட்டராக வச்சு இவ தான் ஃபவுண்டர் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், நான் சேர்பர்சனாக இருந்தது ஆரம்பித்தது. அது மூலிமா நிறைய நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு. அரிசோனாவிலேயே சாண்ட்லரில் அந்த அரிசோனாவுடைய கவர்னர் கலந்துட்டு அரிசோனாவுடைய மேயர் கலந்துட்ட விழாக்கள்லாம் பெருசு பெருசாக சரத் கார்னிவல்னு பெருசாக நடந்தது. அதுக்கப்புறம் சைத்திர ஃபெஸ்டிவல்னு நடந்திருக்கு, போன வருஷம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக அந்த பாரத் ஹெரிட்டேஜ் மூலம் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வெளிநாடுகளில் அந்த அமெரிக்காவில் 2000 கோயில்கள் இருக்குது. 2000 கோயில்கள்லையும் நம்ம மனுஷால் போய் பார்க்கணுங்கிற பொழுது அவளுக்கு ஒரு புதுவிதமான திட்டத்தை ஏற்படுத்தி அந்த கோயில் அமைப்புகளோட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 50 ஸ்டேட்டில் இருக்கிற கோயில் அமைப்புகளை போய் சந்தித்து ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி ஹெரிட்டேஜ் யாத்ரா ஃபெஸ்டிவல்னு வச்சு யார் யாருடைய பிறந்த நாள், யார் யாருடைய திருமண நாள், யார் எந்த விதமான மகிழ்ச்சியான நாளாக இருந்தாலும் அந்த நாட்களில் அந்த ஹெரிட்டேஜ் யாத்ரான்னு எங்கள் பாரத் ஹெரிட்டேஜ் வெப்சைட்லேயே இருக்குது. அதில் அவள் கிளிக் பண்ணிட்டு அவாளே புக் பண்ணிட்டு அந்த கோயில்களுக்கு போய் எங்கள் மூலயமா ப்ராபகேட் பண்ணிட்டு அழகாக போய் அவள் தரிசனம் பண்ணிக்கலாம். அந்த கலாச்சாரத்தையும் மறந்துடக்கூடாது, பின்பற்றணும், பாதுகாக்கணும். அதே சமயத்தில் வரக்கூடிய எதிர்கால சந்ததிகளும் அந்த கலாச்சாரத்தை பின்பற்றி மேலும் மேலும் தொடர்ந்து நம்ம தேசத்தினுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய ஆலமரம் மாதிரி இருக்கக்கூடிய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் யாரும் மறக்கப்படாது அப்படிங்கிறதுக்காக இது வசுதேவ குடும்பகம், the world is one family அப்படிங்கிற அபிப்பிராயத்தின் அடிப்படையில் அந்த பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷனும் பெரிய பெரிய ப்ரோக்ராம்லாம் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே நம்முடைய பாரத குடியரசுத் தலைவர்கிட்டையும் சில அனுமதிகள்லாம் கேட்டிருக்கோம். அந்த அனுமதியை பெற்று ஃபவுண்டர் என்ற எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரும் பெரியவாளுடைய ஆக்ஞை அடிப்படையில் நிறைய குழுக்கள் அதுக்கு அமைச்சிருக்கா. அது மூலியமாக பெரிய விழாக்கள் எடுக்கணும்னு சொல்லியிருக்கா. அந்த விழாக்கள் மூலமாகவும் இன்னும் நிறைய விஷயங்களை இந்த தேசத்துக்கு நம்ம மறக்காமல், வெளியூர்காராலும் மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய எல்லா வகையான திட்டங்களும் இந்த பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷன் வச்சுருக்கு. அதனுடைய பெரிய கன்சர்ன் தான் இந்த யாடாங்கிறது, யூத் ஆர்டிஸ்ட் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் ரெண்டும் சேர்ந்து சிபிஆர் கன்வென்ஷன் ஹாலில் நாளை 20ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் அழகாக சிறப்பாக அந்த மார்கழி யுவ உற்சவம் அப்படிங்கிறத கொண்டாடுறா. அந்த விழாவில் எல்லாரும் கலந்துக்கலாம். நம்முடைய குழந்தைகளுக்கும் உள்ள டேலண்ட்டை இந்த வருஷம் கலந்துக்க முடியலன்னா கூட வந்து பார்த்து அடுத்த ஆண்டுகளில் கலந்துட்டு அவாளும் அவாளை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் நாம் செஞ்சு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த கடமையை நாங்கள் செய்யக்கூடிய நிலையில் இருக்கோம். அதனால தான் அந்த யாடாவில் எம்பவர் யூத் என்ரிச் கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் இளைஞர்களுக்கு முதல்ல கலாச்சாரத்தை மேம்படுத்தினோம்னா அவளுக்கு பெரிய வலிமை கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில், மேலான நோக்கத்து அடிப்படையில் யாடா வந்து சிறப்பாக நாளைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. எல்லாரையும் யாடா சார்பாகவும் பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷன் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அந்த விழாவை யார் வேணாலும் கலந்துட்டு நீங்களும் வந்து நாளைக்கு அந்த விழாவில் கலந்துட்டு அந்த நிகழ்ச்சியும் எங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணி எல்லாருக்கும் ஒளிபரப்பு பண்ணுங்கிறத கேட்டுக்கிறோம்.
இதில் ஒரு ஸ்பெஷலாக ஒரு இல்லை, இந்த யாடாவும் போ இது ரெண்டுமே ஒரு பேரலல் லேன்ஸ் மாதிரி. யாடா வந்து ஆர்ட் சம்மந்திச்சினது, கலை சம்மந்திச்சினது. போங்கிறது ட்ரெடிஷன், கல்ச்சர், ஹெரிட்டேஜ், நம்ம பாரம்பரியம், கலாச்சாரம் சம்பந்திச்சினது. இது ரெண்டுமே நமக்கு தேவை. அதை வந்து ஒரு எம்பசைஸ் பண்ணணுங்கிறதுக்காக இந்த 6 நாளுமே பக்தி series, devote arts for devotion அப்படின்னு ஒரு சீரீஸ் வச்சு ஹரிகதா, நாம சங்கீர்த்தனம், பஜன்ஸ், அபங்ஸ், கீர்த்தனம்ஸ் இதெல்லாத்தையும் நாங்கள் வந்து ஒரு குழுவாக வந்து குழந்தைகள்லாம் வந்து பாடி காமிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்பவே பார்க்கறதுக்கே ஒரு ஆசையாக இருக்கும். இதை தவிர யாடா ஆர்ட் கேலரி, ஹெரிட்டேஜ் கேலரின்னு வச்சுட்டு இருக்கோம். அங்கே வந்து நம்மளோட குழந்தை வரைகிற குழந்தையெல்லாம் வந்து அவங்களோட பெயிண்டிங்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபெஸ்டிவலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இது வெறும் கலை சம்மந்தச்சின ஒரு ஃபெஸ்டிவல் மாத்திரமே இல்லாமல் இது ஒரு பாரம்பரியம், ஹெரிட்டேஜ், கலாச்சாரம் எல்லாத்தையும் சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து நாங்கள் வருஷா வருஷம் பண்ணிட்டு வருது தான் அரிசோனால. இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் வந்து பண்ணுறோம். அண்ட் இது எல்லாருமே வந்து ப்ரெஸ் கவரேஜ்லாம் வந்து எடுத்துட்டு இதை இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் பரப்பி குழந்தையெல்லாம் வந்து ஒரு நன்மை அவங்களுக்கு ஏற்படுங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் வேண்டிக் கொள்கிறேன்.